ஹலோ, குட் மார்னிங் மாணவர்கள். நான் இப்போ தான் முத முறையாக நான் இப்போ நம்ம யூடியூப் சேனலில் நம்ம +2 மேக்ஸ் கணக்கு வந்து நம்ம பயிற்சி, அதாவது அணிகள் பாடத்திலிருந்து பயிற்சி 1.1ல் இப்போ நான் ரெண்டாவது கணக்கு போடுறேங்க. நான் இதுக்கு முன்னாடி எனக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. நான் இந்த வீடியோவில் ஏதாவது குறைபாடு இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு அதை பற்றி முன் அனுபவம் தெரியாது. இருப்பினும் நான் வந்து மாணவர்களுடைய ஆதரவால் தான் நான் இப்போ இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல ஆதரவு தாங்க. அப்போ தான் வந்து நான் மேலும் மேலும் எனக்கு ஒரு உற்சாகத்தோட வீடியோ போட முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் நான் போடக்கூடிய இந்த வீடியோக்கள் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் தொடர்ந்து இதில் வந்து நான் இந்த பாட சம்பந்தமான கேள்விகளுக்கு நான் விடை கொடுக்கும்போது நான் எந்தவித பதற்றமும் இல்லாமல் இருப்பதற்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். நம்ம இப்போ அணிகள் பாடத்தில் பயிற்சி 1.1ல் ரெண்டாவது சம் பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்வரும் அணிகளுக்கு நேர்மாறு காண முடியுமெனில், நம்ம அப்படி காண முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு நேர்மாறு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நேர்மாறு காணுங்கிறாங்க. அப்போ ஏங்கிற நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஒரு அணி அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த அணிக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன அணி கொடுத்துருக்காங்கன்னா -2 4 1 -3 கொடுத்துருக்காங்க. நம்ம நேர்மாறு கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு அணிக்கு வந்து நம்ம பேர் கொடுத்துருக்காங்களா பாருங்கள். பேர் கொடுக்கல. அப்போ நம்ம தான் இதுக்கு பேர் கொடுக்கணும். என்ன பேர்? ஏங்கிற பேரை நம்ம கொடுக்குறோம். அது ஏ ஈக்குவல் டு -2 4 1 -3 இருக்குது. அதுக்கு ஏங்கிற பேரை நான் இப்போ கொடுத்துட்டேன். என்க நம்ம அதுக்கு அடுத்து என்ன செய்யணும், நேர்மாறு கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நேர்மாறுனா A inverse equal to 1 by modulus of A adjoint of A. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு நமக்கு எப்படி இருக்கணும், 0 இருந்தால் தான் நம்மளால் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏ இன்வெர்ஸ் வந்து காண இயலாது. அப்போ நம்ம முதல்ல எதை கண்டுபிடிக்கணும், நம்ம ஏங்கிற அணிக்கு ஃபஸ்ட்டு மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். இப்போ modulus of A equal to, இப்போ அந்த அணி அப்படியே எழுதிக்கிட்டு மாடுலஸ்னால் என்ன அப்படின்னா ரெண்டு கோடு, இந்த மாதிரி ரெண்டு கோடை வந்து செங்குத்தாக போடுறது, அதுதான் மாடுலஸ். மாடுலஸ் மீன்ஸ் மதிப்பு காணல். அப்போ எப்படி மதிப்பு கண்டுபிடிப்போம், இதுக்கு முதன்மை மூலை வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதன்மை மூலை வட்டத்தை ஃபஸ்ட்டு குறியை பெருக்கிறோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்னு வரும். 2 3 6. அடுத்தது இரண்டாவது மூலை வட்டத்தை பெருக்கிறோம். இது ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் வருது. அப்போ இரண்டாவது மூலைவிட்டத்தை நம்ம பெருக்கும்போது குறிய என்ன குறிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற்போல் குறியை மாற்றி எழுதணும். ப்ளஸ் இருந்தால் மைனஸ் எழுதணும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் எழுதணும். ஆனால் இங்கே ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால நீங்கள் மைனஸ் போட்டு ஒரு நாள் 4 ஈக்குவல் டு 6 4 பண்ணால் என்ன இருக்கும்? 2. அப்போ மாடலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு நமக்கு என்ன கிடைக்கும்? Modulus of A equal to 2ன்னு கிடச்சிருக்கு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா not equal to ஏன்னு, not equal to 0ன்னு வரதுனால அப்போ மாடலஸ் ஆஃப் ஏ வந்து என்ன ஆன்சர் கிடைக்குது? Not equal to 0. Therefore அப்போ நம்மளால் என்ன செய்ய முடியும்? ஏ இன்வெர்ஸ் காண இயலும். காண இயலும் முடித்தோடனே நம்ம என்ன பண்ணணும்? அடுத்தபடியாக திரும்ப வந்து நம்ம அஜாண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். அஜாண்ட் ஆஃப் ஏ, அஜாண்ட் ஆஃப் ஏயை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 × 2 மேட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா முதன்மை மூலைவிட்டத்தை இடமாற்றம் செய்கிறோம், இரண்டாவது மூலைவிட்டத்தை குறிமாற்றம் செய்கிறோம். அப்போ அந்த -3 -2ங்கிற இடத்துக்கு போயிடும். அப்போ -3 +4 -4ஆக மாறும், +1 -1ஆக மாறிடும். அதுக்கு அடுத்தது இந்த -2 இங்கே வந்துடும். இப்போ நம்ம மாற்றிட்டோம். இதுக்கு பேர் தான் அஜாண்ட் ஆஃப் ஏ. அடுத்து ஃபார்முலாவுக்கு வரும். A inverse equal to 1 by modulus of ஏயோட மதிப்பு 2, அஜாண்ட் ஆஃப் ஏயோட மதிப்பு -3 -4 -1 -2 வந்துச்சு. இதில் ஏதாவது காமனாக இருந்தாலும் எடுக்கலாம், இல்லைன்னா இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இதுதான் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஏ இன்வெர்ஸ், ஏ இன்வெர்ஸ்க்கான ஆன்சர். இதோட இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.